Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இன்றைக்கான வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக தான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, வீட்டில் இல்லாமல் ஃபுல்லாக வந்து செவுரு ஃபுல்லாக நம்ம வந்து அழுக்கு பண்ணிவிடுவாங்க. அதை வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து தண்ணி போட்டு தேய்ச்சா நம்மளுக்கு வந்து அந்த இடம் வந்து வெள்ளையாக அசிங்கமாக தெரியும். அது மாதிரி இல்லாமல் ஈஸியான முறையில் அந்த கரையை நம்ம எப்படி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு டிப்ஸாக நீங்கள் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக குயிக்கான நேரத்தில் ஈஸியான முறையில் நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணுன்னா, இது மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா பேக்கிங் சோடா. இதை சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கரை எங்கெங்கே உங்கள் சவுத்தில் இருக்கோ, சுவிட்சு போர்டுக்கிட்ட எங்கெங்கே எல்லா இடத்துலையுமே கை கைப்பட்ட இடத்துல எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அழகாக அந்த அழுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகிடும். அது இருந்த சோடே நமக்கு சுத்தமாக தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த ஹெவியாக இருக்கிற கரையை நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம் வாங்க. தேய்க்க தேய்க்க நம்மளுக்கு வந்து அந்த கரையெல்லாம் நல்லா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். அதேமாதிரி ஆயில் கரை மட்டும் போகாது, நான் சொல்லிடுறேன். மற்றபடி சாதாரணமாக நம்மளுக்கு வந்து அழுக்கு இருந்தால் கண்டிப்பாக எல்லா கரையும் நம்மளுக்கு வந்து ஈஸியாகிடும். அதேமாதிரி இப்போ மெழுகு, பென்சில், கலர் பென்சில் இதெல்லாம் வந்து கிறுக்கி வச்சாங்கன்னா அந்த கரைக்கும் நம்ம ஈஸியான முறையில் நம்ம தேய்க்கும் போது போயிடும். தண்ணி போடவே கூடாது. தண்ணி போட்டால் அந்த இடம் அசிங்கமாகிடும். இது மாதிரி நம்ம ஈஸியான முறையில் க்ளீன் பண்ணோன்னே பாருங்கள், உங்களுக்கு முன்னே இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். தேய்க்க தேய்க்க அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு செகண்டில் எல்லாமே நம்மளுக்கு வந்து தேய்க்கும் போது ஃபுல்லாக வந்து அந்த பேக்கிங் சோடா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அழுக்கெலாம் அதில் நம்மளுக்கு ஈஸியான முறையில் வந்துடும். செவுரும் பார்க்க ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், முன்னே இருந்ததை விட இப்போ இருக்கும் நம்ம டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும் பாருங்கள். முன்னே ஹெவியாக இருந்துச்சு, இப்போ கம்மியாக இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம கொஞ்சம் தேய்க்க தேய்க்க அதை ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் தள்ளி இருந்து காமிக்கிறேன். எல்லா கரையும் முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். நல்லாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு போயிடுச்சு. நாங்கள் பக்கத்தில் ஷோ ஆகுது பாருங்கள். அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஏதாவது நம்ம மல்லிகைப்பூ வைப்போம், இல்லை நான்வெஜ்ஜு, மீன் ஏதோ நம்ம வைக்கும்போது அந்த ஃபுல்லாகவே அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜை நம்ம ஓப்பன் பண்ணும்போது பேட் ஸ்மெல் நம்மளுக்கு வரும், இல்லை பூ ஸ்மெல்லு வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லு வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து என்ன பண்ணலான்றது தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நான் வந்து மல்லிகைப்பூ வச்சுருந்தேன். அது வந்து நல்லா ஒரு வாசமாகவே இருந்துச்சு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே. நம்ம மற்றபடி சமைக்கிற பொருள் நம்ம வச்சுருப்போம், அதுவும் நம்மளுக்கு வந்து வா அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா. அதனால் அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் வாங்க. இது மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி நம்ம வேறு ஒரு பொருள் இதில் சேர்க்க போகிறோம். அது மாதிரி சேர்த்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெ ஃப்ரிட்ஜு திறக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல ஒரு நறுமணம் வரும். பேட் ஸ்மெல் எதுவுமே நம்மளுக்கு வரவே வராது. நம்ம உள்ளே வச்சுக்கிற பொருளுக்கும் எதுவுமே நம்மளுக்கு வந்து மற்ற பொருளுக்கும் பாதிப்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும் பாருங்கள். ஸ்மெல்லு வராமல் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கிராம்பு தான் சேர்க்க போகிறோம். இதே மாதிரி ஒரு லெமன் பாதி சைஸ் கட் பண்ணிக்கிட்டு அது லெமன் நம்ம இதை சுற்றி வந்து கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு நீங்கள் வந்து அதில் வந்து குத்தி விட்டுக்கோங்க. குத்தி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கிராம்போட நறுமணமும் லெமனோட நறுமணமும் சேர்ந்துச்சுன்னா நல்ல ஒரு நறுமணம் நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரிட்ஜில்.
முன்னாடி இருந்த வாசனை எல்லாமே நம்மளுக்கு க்யூராக நம்மளுக்கு வந்து போயிடும். அப்போ நம்மளை ஒவ்வொரு டைம் திறக்கும் போது எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எந்த ஒரு ஸ்மெல்லும் நீங்கள் வராது. எந்த பொருள் வச்சாலும் அந்த பொருளுக்கு அதுவும் சம்மந்தமே இல்லாமல் எப்பவும் போல் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம கொண்டு போய் இப்போ வச்சிடலாம். இது மாதிரி நான் வந்து கீழே இருக்கிற ரேக்கில் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பமாக எதில் வைக்கிறீங்களோ அதில் வச்சுக்கோங்க. நல்லா பார்க்கவே நம்ம நல்லா நல்ல நறுமணம் கிடைக்கும். கண்டிப்பாக இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம். இப்போ நம்ம வந்து காய்கறிலாம் கட் பண்ணுவோம். சம்டைம் அந்த சாப்பிங் போர்டு வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும் பாருங்கள். நம்ம என்ன காய் கட் பண்ண, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வாஷ் பண்ணாலும் இல்லை லெமன் வச்சு கட் பண்ணாலும் அந்த இடம் வந்து ஒரு மாதிரி வெள்ளையாகவே தெரியும். ஏ நாங்கள் எதை எதை வச்சு பண்ணோம் எனக்கே தெரியல. ஏன் அந்த கறை வெள்ளை கறை வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் வாஷ் பண்ணி அந்த கறை எனக்கு போகவே இல்லை. சரி, அதுக்காக தான் நம்ம அந்த கரையை எப்படி போகலான்னு பார்க்கலாம். நீங்கள் வாங்க. அது மாதிரி ஒரு லெமன் ஒன்று பாதி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கறை மேலேயும் அந்த அந்த போர்டு மேலே ஃபுல்லாகவே நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு மற்றபடி எதனா அந்த ஸ்மெல்லு எதுவுமே நம்மளுக்கு வரவே வராது. ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நம்ம வந்து இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த கரையை ஃபுல்லாக நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த போர்டு வந்து ஈவனாக நம்மளுக்கு தெரியும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விட்டுக்கிட்டு அடுத்து வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் தெரியுங்களா? பேக்கிங் சோடா தான் சேர்க்க போகிறோம். அதை சேர்த்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த கரை சுத்தமாக இருக்காது. எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. நல்லா நைஸாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம அந்த போர்டு. பாருங்கள், அந்த இடம் எங்கே எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே மட்டும் நான் வந்து அந்த பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா புதுசு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஆனியன் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அதை தூக்கி வச்சுருவோம். சாதாரணமாக வாஷ் பண்ணி வச்சுருவோம். அது வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி டீப்பாக க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த கரையாக இருந்தாலும் அதில் நம்மளுக்கு நல்லா போயிடும் இந்த லெமன் போடுறதுனால. இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வந்து முக்கியமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள டிப்ஸ் என்னென்னா, நம்ம லேடிஸ்க்கு எல்லாருமே பூண்டு வெங்காயம் உரிப்போம். மற்றபடி வேறு ஏதாவது வேலை செய்யும்போது நம்மளுடைய நம்மளை விரல்லாம் இருக்குல்ல நகம், அது எல்லாமே நம்மளுக்கு வந்து லைட்டாக ஒரு ஒரு மாதிரி பெயினாக இருக்கும். இல்லை அஞ்சு விரலும் நம்மளுக்கு வந்து பெயினாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கேஸ் பற்ற வச்சுக்கிட்டு லைட்டாக ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க. லைட்டாக அந்த ஸ்பூனை வந்து லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எங்கே நம்மளுக்கு பெயினாக இருக்கோ அங்கே எல்லாமே நம்ம விரல் சைடில் சென்டரில் மேல் பகுதி கீழ் பகுதி எல்லாம் இது மாதிரி நீங்கள் லைட்டாக வச்சு வச்சு எடுத்து ஒத்தடம் ஒத்தடம் கொடுக்குற மாதிரி வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அந்த பெயின் ரிலீஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் லேடிஸுக்கெலாம் ரொம்ப வந்து இந்த அஞ்சு விரலுக்கு தான் அதிகம் வேலையாக இருக்கும் கிச்சனில். அது நம்மளுக்கு பெயினாக இருக்கும்போது இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சின்ன மசாஜ் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வலியும் நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும் இருக்காது.
பாருங்கள், இது மாதிரி லைட்டாக வச்சு வச்சு உள்ளே இன்சைடு அவுட் சைடு எல்லாமே இனிமேல் வச்சு வச்சு எடுத்துக்குவாங்க லேசாக. இது மாதிரி நம்மளுக்கு கைப்பொருட்களை ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு சூடு பட்டுடும். லைட்டாக நம்மளுக்கு கைப்பொருட்களை சூடு இருந்தாவே போதும். எல்லாம் நம்மளுக்கு வந்து மேஷ் பண்ண மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது நல்லாயிருக்கு, நல்லா மசாஜ் பண்ண மாதிரி அதெல்லாம் ஒத்தடம் கொடுத்த உடனே கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க, நம்மளுக்கு வெங்காயம் உரிக்கணும் முன்னே தண்ணியில் போட்டு உரிப்போம். அப்போ ஈஸியாக நம்மளுக்கு தோல் வந்துடும். இப்போ தண்ணியில் போடாமல் நம்ம ஈஸியான முறை தோல் உரிக்க போகிறோம். கண்ணில் தண்ணியும் வராது. அந்த மெத்தடில் நம்மளுக்கு ஈஸியான முறையில் நம்ம ஒரு வெங்காயம் எடுத்து முதல்ல இது மாதிரி வந்து அங்கங்கே வந்து நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்குவாங்க. இது மாதிரி கட் பண்ணி விடும்போது நம்ம ஈஸியான முறையில் இதை வந்து வெங்காயத்தை உரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வேறு பகுதி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் மேலே வந்து இப்போ நான் கட் பண்ணுறேன். அதை கட் பண்ணும்போதே நம்மளுக்கு அப்படியே அந்த அந்த பீஸ் அந்த தோல் அப்படியே வந்துடும் பாருங்கள். ஈஸியாக டக்குன்னு ஒரு செகண்ட் கூட ஆகாது நம்ம வந்து வெங்காயம் உரிக்கிறது. அப்புறம் வந்து நம்மளுக்கு ஈஸியான முறையில் தண்ணியிலே போட தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம உரிச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ சீக்கிரமாக குயிக்காக வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.